தூரத்துல இருந்து இறங்கி சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
நல்ல காலம் தான்.
இதை படைத்து கொடுத்த ரப்புக்கு அல்ஹம்துலில்லாஹ், உருவாக்கி தர்ற விவசாயிகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இவ்வளோ தூரம் பயணப்பட்டு வர வேண்டியதாக இருக்குது. மேலே அவ்வளோ தூரத்துல இருந்து இறங்கி சுபஹானல்லாஹ் நம்ம கடந்து போகணும். அவ்வளோ தூரம் கடந்து போய் என்ன செடி அந்த செடி போக போகிறோம். மாஷா அல்லாஹ், இப்படி தான் போகணும். கீழே இறங்கி பயணப்பட்டு அப்படியே சருகலாக இருக்கா, அதனால் பார்த்து அடி வச்சு போக வேண்டியதாக இருக்குது.
நல்ல காலம் தான்.
அல்ஹம்துலில்லாஹ், இப்படியெல்லாம் தாண்டி தான் வர வேண்டியதாக இருக்குது. கூட வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு காளான்.
அம்மா நீங்கள் கால் எடுங்க, அப்போ தான் அவங்களால போக முடியும்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், கேரட் அறுவடை நடத்தியாச்சு. சுபஹானல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த கேரட்டுக்கு இந்த நிறத்தை தந்தவன் யார்? என் ரப்பு. சுபஹானல்லாஹ். வெள்ளை பூண்டு நட்டிருக்காங்க. நட்டு ஒரு மாதம் ஆகுது. இன்னும் ரெண்டு மாசத்துல அறுவடைக்கு தயாராகிரும். இப்போ ஒரு வெள்ளை பூண்டை பறித்து பார்ப்போம். சுபஹானல்லாஹ். இங்கே பாருங்க, நம்ம நட்டு வச்ச பூண்டு அது என்னவா மாறி இருக்குன்னா முளை விட்டு வளர்ந்து பூண்டோட இலைகள் இப்படி தான் இருக்குது. அது பிறகு இந்த பூண்டுக்கு அடியில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அதனுடைய வேர்கள். இதிலிருந்து இறைவன் எத்தனை பூண்டு வச்சுருப்பான்? குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து பூண்டுகளாக இது பல்கி பெருகும். இப்போ அந்த பத்து பூண்டு எங்க தெரியாது இல்லையா? இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதில் பத்து பூண்டு இருக்கும். இறைவன் இதற்குள் அதை ஒளித்து வைத்திருக்கிறான். இறைவன் திருக்குரான்ல சொல்றான், ஒவ்வொரு விதைக்குள்ளும் இருக்கிற தன்மை என்ன, அதுக்கு அது எத்தனையாக பெருகி வருங்கிற கணக்கு, இங்க இருக்கிற அத்தனை செடிகளுடைய கணக்கும் இறைவனுக்கு தெரியும்னு சொல்றான். அவன் தான் இதை உருவாக்கி வைத்திருக்கிறான் அப்படின்னா இறைவன் மிகப்பெரியவன். அப்படி பார்த்தா விவசாயிகள்லாம் எவ்வளவோ வேலை செய்கிறாங்க இந்த பூண்டுக்காக. நம்ம பிள்ளைகள் பூண்டை குழம்புல கார குழம்புல எல்லாம் போட்டு கொடுத்தோம்னா அந்த பூண்டை அப்படி அழகாக எடுத்து வைப்பாங்க பார்க்கணும். இனிமே என்ன செய்யணும், நாலு சாத்து சாத்துறதுக்கு நாலு செட்டப் ரெடி பண்ணி வச்சுட்டு எடுப்பியா, பூண்டு எடுத்து வைப்பியா. எவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு மழை வந்தால் முடிஞ்சு போச்சு, அழிஞ்சிரும். பெருமழை வந்துச்சுன்னா இவ்வளவு பாடும் அழிஞ்சிரும். அளவான மழை வேணும், அளவான வெயில் வேணும், அளவான களைகளை எல்லாம் பிடுங்கி எடுத்து தேவையான அளவு உழைப்பு போட்டு நமக்கு வர்றது தான் இந்த பூண்டு. அதுவும் மலையிலேருந்து வர்ற மலை பூண்டு ரொம்ப அஞ்சு மாதம் ஆகும். மருத்துவத்தன்மை அதிகம். சுபஹானல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற ரப்பே ரஹ்மானே, இறைவன் மிகப்பெரியவன். இந்த முட்டைக்கோஸ் அறுவடைக்காக இவ்வளவு தூரம் பயணித்து வந்தோம் என் ரப்பே. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். மாஷா அல்லாஹ். அதனுடைய வேர் அடியில் ஒட்டியிருக்கு. அதிலிருந்து இந்த இலையோட பிடுங்கணும். சுபஹான் அல்லாஹ். செடியிலிருந்து பறித்து எடுத்து மாஷா அல்லாஹ் முட்டைக்கோஸை எடுத்துட்டோம். இதை படைத்து கொடுத்த ரப்புக்கு அல்ஹம்துலில்லா, உருவாக்கி தர்ற விவசாயிகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக நூக்கல். அல்ஹம்துலில்லா, சுபஹான் அல்லாஹ். விவசாயம் விதைச்சு ஒவ்வொரு நூக்களும் அருமையாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. சுபஹான் அல்லாஹ். இந்த நூக்கள்லாம் கடைக்கு வரும்போது அரை கிலோ கொடுங்க, கால் கிலோ கொடுங்கன்னு ஈஸியாக வாங்கிடுறோம். ஆனால் இதை விளைய வச்சு இதை நம்ம கைக்கு கொண்டு வந்து பாடுபட்டு சுபஹானல்லாஹ் இந்த விளைநிலங்களுக்கு வந்து இவற்றை பார்த்ததில் ஆகப்பெரிய மகிழ்ச்சி. அங்கே கீழே ஃபுல்லாக முட்டைக்கோஸ் தோட்டம் பாருங்கள், முழுக்க முட்டைக்கோஸ். சூம் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குது முட்டைக்கோஸ். இங்கே பாரு, இன்னும் அறுவடை பண்ணலை. அந்த இலைக்குள்ள முட்டைக்கோஸ் அருமையாக இருக்கு. இங்கே பாரு, முட்டைக்கோஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, தெரியுதா?
இந்த இங்கேயே குட்டி குட்டியா வச்சிருக்காங்க நட்டு.
ஆட்டா அதை உள்ளதும் போச்சு. சுபஹானல்லாஹ், பெருசு பெருசாக இருக்குது முட்டைக்கோஸ். இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இது கொஞ்சம் வளர்ந்துருக்கு, எடுக்க முடியாதாங்க்கா? இந்த முட்டைக்கோசை.
அதை கூட எடுக்க சொல்லுங்க.